அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي قرنت البركة بذاته ومحياه وتعطرت العوالم بطيب ذكره ورياه. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அனைத்து சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், உலமாக்கள், சுஹதாக்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், குறிப்பாக முஸ்லிம் சமூகத்தினர் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் குறைவின்றி நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹ் தஆலா மீதமிருக்கக்கூடிய நோன்பையும் தராவீகையும் சலாமத்தான முறையில் நிறைவேற்றக்கூடிய நசீபை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய குடும்பத்தினர்களுக்கும் சந்ததிகளுக்கும் உலக முஸ்லிம்கள் அனைவருக்கும் அல்லாஹ் தருவானாக. அல்லாஹு தாலா காசாவில் மன நிம்மதியான வாழ்வை அல்லாஹ் தருவானாக. உலகம் முழுவதும் வாழக்கூடிய அனைத்து முஸ்லிம்களுக்கும் மஸ்ஜிதுகளுக்கும் மதரசாக்களுக்கும் அல்லாஹ் பாதுகாப்பை தருவானாக. முஸ்லிம்களின் வீடுகளுக்கும் வியாபார ஸ்தலங்களுக்கும் அல்லாஹ் பாதுகாப்பை தருவானாக. நரக விடுதலை அல்லாஹ் நம் அத்துணை பேருக்கும் தருவானாக. மேலான அவனுடைய ஃபழ்ல் ரஹமத்தை கொண்டு அல்லாஹ் நம் அத்துணை பேரையும் சுவனத்தில் நுழையச் செய்வானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானை மூன்றாக பிரித்தாங்க. முதல் பத்து மகஃபிரத்திற்குரியது, இரண்டாவது பத்து முதல் பத்து ரஹ்மத்திற்குரியது, இரண்டாவது பத்து மகஃபிரத்திற்குரியது, மூன்றாவது பத்து இத்தக்கும் மினன்னார், நரக விடுதலையை அதிகம் கேட்க வேண்டிய பத்து என்பதை நபி அவர்கள் நமக்கு ஞாபகம் ஊட்டினார்கள். அந்த அடிப்படையில் நாம் இந்த மூன்றாம் பத்தில் அதிகமாக அல்லாஹ்விடத்தில் நரகத்திலிருந்து நாம் விடுதலையை கேட்க வேண்டும், சுவனத்தை அதிகம் கேட்க வேண்டும். இது ரெண்டும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. எனவே அந்த அடிப்படையில் நாம் நரகம் குறித்து சில விஷயங்களை தெரிந்தால்தான் அதனுடைய ஆபத்துகள் குறித்து அதனுடைய வீரியம் குறித்து தெரிந்தால்தான் அதிலிருந்து நாம் பாதுகாப்பு தேடுவதற்கு தோதுவாக இருக்கும். எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அந்த பொருள் குறித்து தெரிந்தால்தான் அதை பயன்படுத்த முடியும். அது நமக்கு தேவையானதா அல்லது தேவை இல்லாததா என்பதை முடிவு செய்ய வேண்டுமானால் அது குறித்து நமக்கு இல்மு இருக்க வேண்டும், அறிவு இருக்க வேண்டும். ஏன் நரகத்தை விட்டு நாம் பாதுகாக்க தேட வேண்டும் என்று சொன்னால், நரகம் மிகவும் கொடூரமானது. அது குறித்து திருக்குர்ஆனில் அல்லாஹு தாலா விலாவாரியாக அதனுடைய தீங்குகள் குறித்து அல்லாஹ் பேசுகிறான். எனவே அப்படிப்பட்ட சில ஒரு சில வசனங்களை நாம் நம்முடைய வாழ்வில் எப்பொழுதும் மறக்கவே கூடாது. நரகத்தை குறித்து பயம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். நரகம் குறித்து அல்லாஹ் திருக்குர்ஆனில் எதையெல்லாம் சொல்லுகிறானோ அப்படிப்பட்ட சில வசனங்களை நாம் ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். அப்படி ஞாபகப்படுத்தினால்தான் நாம் இந்த நரகத்திற்கு செல்லக்கூடாது என்கிற எண்ணம் நமக்கு வரும். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா திருக்குர்ஆனில் ஒரு இடத்தில் குறிப்பிடுகிறான், வஜீஅ யௌம இதின் பி ஜஹன்னம். நரகத்திலே சில நபரை அல்லாஹ் போடுவான், நரகத்திற்கு கொண்டு வரப்படுவார்கள். கொண்டு வந்த பிறகு அந்த நேரத்தில் யௌம இதின் யததக்கருல் இன்சானு அன்னா லஹு திக்ரா, அந்த நேரத்தில் அவன் நினைத்து பார்ப்பானாம், ஆஹா, இந்த உலகத்தில் நான் நன்மை செய்திருக்கலாமே, நன்மை செய்யும்படி எவ்வளவு வலியுறுத்தப்பட்டது, ஆனால் செய்யாமல் விட்டுவிட்டோமே என்று அந்த நேரத்தில் அவனுக்கு ஞாபகம் வருமாம். அந்த நேரத்தில் அவன் கை செய்தப்படுவானாம். இப்படி நன்மைகளை நான் செய்யாமல் வந்து விட்டேனே, எனக்கு ஏற்பட்ட கை சேதமே என்று அந்த நேரத்தில் அவன் வருத்தப்படுவான். அவன் சொல்வான், அல்லாஹ் தொடர்ந்து பேசுகிறான், யகூலு யாலைத்தனி கத்தம் துலி ஹயாத்தி, என்னுடைய வாழ்நாளில் நான் நன்மையை அதிகமாக்கி இருக்க வேண்டுமே, நான் நன்மையை முற்படுத்தி இருக்க வேண்டுமே என்று அவன் கை சேதப்படுவானாம். ஃபயௌம இதின் லா யுஅத்திபு அதாபஹு அஹத், அல்லாஹ்வை போல யாரும் அதாபு செய்ய முடியாது. அல்லாஹ்வை போல அவன் கடுமையான அதாபு செய்யக்கூடியவன். எனவே அல்லாஹ்விடத்தில் அந்த நரகத்தை விட்டு நாம் பாதுகாப்பு தேட வேண்டும். நரகத்திற்கு போனதற்கு பிறகு மீண்டும் நன்மை செய்வதற்கு வாய்ப்பு கிடைக்காது, நன்மை செய்து கொள்வதற்கு வாய்ப்பு கிடைக்காது. எனவே நாம் இருக்கிற இந்த நேரத்தில் நம்மால் எந்த அளவுக்கு நன்மைகளை செய்ய முடியுமோ, திக்ரின் மூலமாக, குர்ஆன் ஓதுவதின் மூலமாக, தொழுகையின் மூலமாக, ஹஜ்ஜின் மூலமாக, நோன்பின் மூலமாக, தான தர்மத்தின் மூலமாக நாம் எவ்வளவு நன்மைகளை சேகரித்து கொள்ள முடியுமோ அவ்வளவு நன்மைகளை நாம் சேகரித்துக் கொள்வதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். நரகத்தில் இருந்து தப்பிப்பதற்கு இலகுவான ஒரு வழிமுறையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தராக. ஐனானி லா துமஸ்ஸஹுமா அன்னார், இரண்டு கண்களை நெருப்பு தீண்டாது என்பதாக நபி அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். ஐனுன் பக்கத்து மின் ஹஷியத்தில்லா, அல்லாஹுவை பயந்து அழுத கண். நாம் கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். நாம் அல்லாஹுவை பயந்து நாம் என்றைக்காவது நாம் அழுதிருக்கிறோமா? உடலில் ஏதாவது காயங்கள் ஏற்பட்டால், வலி ஏற்பட்டால், நோய் ஏற்பட்டால், தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு ஏதாவது இழப்பு ஏற்பட்டால் நாம் அழுதிருக்கிறோம். நமக்கு நஷ்டம் ஏற்படுகிற போது நாம் அழுதிருக்கிறோம். அல்லாஹை பயந்து ஒரே ஒரு சொட்டு கண்ணீர், அந்த கண் இமை நினையக்கூடிய அளவுக்கு ஒரு துளி அந்த ஈ இருக்கிறது அல்லவா, ஈயினுடைய இறக்கையின் அளவுக்கு கண்ணீர் வந்தாலும், அல்லாஹ் அந்த அளவிற்கு கண்ணீர் வந்தாலும் அந்த கண்ணை நரகம் தீண்டாது என்பதாக நபி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே அல்லாஹை பயந்து அப்படி ஒரு சொட்டு கண்ணீராவது நாம் விட வேண்டும். தனிமையில் யாருக்கும் தெரியாமல் தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் அல்லாஹுக்கு முன்னிலையில் அல்லாஹை பயந்து ஒரு சொட்டு கண்ணீராவது நாம் விட வேண்டும். இரண்டாவதாக சொன்னார்கள், வஐனுன் பாத்தத்து தஹ்ருசு ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹுடைய பாதையில் எந்த கண் விழித்திருக்கிறதோ அந்த கண் அல்லாஹுக்காக வேண்டி, தீனுல் இஸ்லாத்தை காப்பதற்காக வேண்டி ஜிஹாது செய்தார்களே, போர் செய்தார்களே, அப்படி அந்த தீனுல் இஸ்லாத்தை பாதுகாப்பதற்காக அல்லாஹுடைய பாதையில் விழித்திருந்த கண். இந்த இரண்டு கண்ணை அல்லாஹ் பாதுகாக்கிறான். எனவே நாம் அல்லாஹை நினை நாம் அல்லாஹை பயந்து அழ வேண்டும். அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தார்கள், அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுகல் ஜன்னத வ நஊது பிக மினன் நார். யா அல்லாஹ், நான் உன்னிடத்தில் சுவனத்தை கேட்கிறேன், நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுகிறேன். அதிகமாக ஓத வேண்டும். இரண்டு மூன்று துஆக்களை சொல்லிக் கொடுத்திருக்கிறாங்க. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுகல் ஜன்னத வ நஊது பிக மினன் நார், இப்படியும் ஓதலாம். அப்படி இல்லை என்று சொன்னால் அல்லாஹும்ம அஜிர்னா மினன் நார், யா அல்லாஹ் நரகத்திலிருந்து எங்களை பாதுகாத்து விடு, நரகத்திலிருந்து எங்களை பாதுகாத்து விடு. சோனமும் நரகமும் சத்தியமானது என்பதை நாம் எல்லாம் நம்பியிருக்கிறோம். அனைத்து முஸ்லிம்களும் சொர்க்கமும் நரகமும் உண்மை என்பதை நம்பியிருக்கிறோம். நிச்சயம் ஒரு நாள் நாம் மரணத்திற்கு பிறகு சுவனத்தை கண்ணில் பார்க்கத்தான் போகிறோம், நரகம் என்று ஒன்று இருக்கத்தான் செய்கிறது. எனவே அதை நாம் நம்பி இருக்கிறோம். எனவே நாம் அது பொய்யானது கிடையாது. அதற்காக வேண்டி நல்லமல் நாம் செய்ய வேண்டும். அல்லாஹு தாலா சொர்க்கத்தை குறித்தும் நரகத்தை குறித்தும் பேசும்போதெல்லாம் ஹாலிதீன ஃபீஹா, நிரந்தரமாக இருப்பார்கள் என்று பேசுகிறார். நரகத்துக்கு போனாலும் நிரந்தர நரகம், சுவனத்திற்கு போனாலும் நிரந்தர சொர்க்கம் என்று அல்லாஹ் பேசுகிறான். காபிர்களுக்கு நிரந்தரமான நரகம், முஸ்லிம்களில் பாவிகளுக்கு நரகத்திற்கு போய்விட்டு ஏதோ குறிப்பிட்ட காலத்தில் வந்து விடுவார்கள் என்று நினைத்து கொள்ளக்கூடாது. இந்த உலகத்தினுடைய ஒரு நாள், கியாமத்து நாளினுடைய ஒரு நாள் என்பது ஆயிரம் மாதங்களை விடவும் மேலானது. லைலத்துல் கத்ரில் எப்படி சொல்லப்படுகிறதோ, ஒரு இரவு ஒரு பகல் என்பது ஆயிரம் மாதத்தை விட பெரியது என்பதா சொல்லப்படுகிறதோ, அதே போல்தான் நரகத்தினுடைய நாட்களும். எனவே நரகத்தினுடைய கொஞ்ச நாள் நரகத்தில் இருப்பது என்பதும் அது நீண்ட நாள் இருப்பதற்கு சமம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மூன்று முறை கேளுங்கள் அல்லது ஏழு முறை கேளுங்கள். சுவனத்தை எத்தனை முறை கேட்க வேண்டும்? அல்லாஹ் சொர்க்கத்தை கொடு அப்படின்னு ஒரு தடவை கேட்டு நாம் நகர்ந்து விடக்கூடாது. நாம் துஆ கேட்கும் போதெல்லாம் ஒரு தடவை சுவனத்தை கொடு, நரகத்தை நரக பாதுகாத்து விடு என்று ஏதோ கேட்டுவிட்டு நாம் போய்விடக்கூடாது. நீங்கள் கேட்கும் போதெல்லாம் மூன்று முறை கேளுங்கள் அல்லது ஏழு முறை கேளுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் சுவனத்தை கேட்டால் நீங்கள் மூன்று முறை அல்லது ஏழு முறை கேளுங்கள். யார் அப்படி கேட்கிறாரோ சொர்க்கம் துஆ செய்கிறது, யா அல்லாஹ் இந்த அடியாரை என்னிடத்தில் சேர்த்து விடு. ஒருவர் நரகத்தை விட்டு மூன்று முறை அல்லது ஏழு முறை பாதுகாப்பு தேடினால் நரகம் துஆ செய்கிறது, யா அல்லாஹ் என்னை விட்டு இவரை பாதுகாத்து விடு, என்னில் நுழைய வைத்து விடாதே என்று நரகம் துஆ செய்கிறது. இந்த ஹதீஸ் திருமதி என்கிற சஹீஹான கிதாபில் பதிவாக இருக்கிறது. எனவே நாம் சுவனத்தை கேட்கிற போதும் நரகத்தை கேட்கிற போதும் மூன்று மூன்று முறை அல்லது ஏழு முறை நாம் கேட்க வேண்டும். சுவனத்தை கேட்டால் ஏழு முறை கேட்க வேண்டும். நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுகிற போது ஏழு முறை பாதுகாப்பு தேட வேண்டும். அல்லாஹும்ம அஜிர்னா மினன்னார், அல்லாஹும்ம அஜிர்னா மினன்னார், அல்லாஹும்ம அஜிர்னா மினன்னார். ஏழு நரகம் இருக்கிறது. ஏழு நரகத்திலிருந்தும் நாம் பாதுகாப்பை கேட்க வேண்டும். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா நரகத்தினுடைய அந்த காட்சிகளை திருக்குர்ஆன்ல பேசுறான். நரகத்தினுடைய காட்சிகளை அது ரொம்பவும் கடுமையாக இருக்கும் என்பதாக சொல்லப்படுகிறது. அந்த கொதிக்கிற சப்தம் இருக்கிறதே நரகத்துல, அந்த தண்ணீரினுடைய சப்தம், கொதிக்கக்கூடிய சப்தம், நூறு வருடம் நடந்தால் எவ்வளவு தூரம் நடக்க முடியுமோ அவ்வளவு தூரத்திற்கு பிறகு நரகத்தினுடைய கொதிக்கக்கூடிய சப்தத்தை கேட்க முடியுமா? நரகத்து நரகவாதிகளினுடைய அந்த கொதிக்கக்கூடிய சப்தம் நூறு ஆண்டுகளுக்கு நடந்தால் எவ்வளவு தூரம் நடக்க முடியுமோ அவ்வளவு தூரத்திற்கு அப்பால் அந்த சப்தம் கேட்கும் என்பதாக வருகிறது. நரகத்தினுடைய ஆழம் இருக்கிறதே, அது ரொம்ப பிரம்மாண்டமானது. இந்த பூமியை விடவும் பல மடங்கு பெரியது நரகம். இந்த பூமியை விட பல மடங்கு பெரியது என்பதாக ஹதீஸ் ஷரீஃபில் வந்திருக்கிறது. எனவே நரகம் என்பது மிகப்பெரியதாக இருக்கிறது. அதனுடைய அதாப் இருக்கிறதே ரொம்பவும் கொடூரமானதாக இருக்கிறது. எனவே நாம் அதை விட்டு நாம் ஒவ்வொரு நேரமும் நாம் பாதுகாப்பு தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா நரகவாதிகளை கொண்டு போய் நரகத்தில் போடும்போது எனக்கு அழிவு ஏற்பட்டு விட வேண்டுமே, நான் அழிந்து போய் விட வேண்டுமே என்று கேட்பாங்களாம். இதா உல்கு மின்ஹா மகானன் தையிக்கன் முகர்ரனீன தௌ ஹுனாலிக சுபூரா, எனக்கு அழிவு ஏற்பட்டு விட வேண்டுமே, நான் அழிந்து போய்விட வேண்டுமே என்று நரகவாசிகள் சொல்வார்களாம். அப்படி சொல்லுகிற போது அல்லாஹ் சொல்வானா, லா தது உல் யௌம சுபூரம் வாஹிதா, ஒரே ஒரு தடவை மட்டும் உனக்கு அழிவு கிடையாது. வதுஉ சுபூரன் கசீரன், பல தடவை உனக்கு அழிவு இருக்கிறது என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அந்த தோலை மீண்டும் மீண்டும் புதுப்பித்துக் கொண்டே இருப்பான். அழிந்து போவார்கள், மீண்டும் அல்லாஹ் தோலை புதுப்பிப்பான். முகமெல்லாம் கரிந்து போகும், கடுமையாக அதாம் செய்யப்படும். தேளின் மூலமாக, பாம்பின் மூலமாக, பிராணிகள் மூலமாக, நெருப்பின் மூலமாக எல்லாம் தோலெல்லாம் பொசுங்கி போகும். மீண்டும் அல்லாஹ் தோலை புதுப்பிப்பான். இப்படி பல தடவை அழிந்து கொண்டே இருப்பார்கள் என்பதாக வருகிறது. எனவே நாம் நரகம் என்பது சாதாரண விஷயம் அல்ல. நாம் ஒவ்வொரு நேரமும் நாம் பாதுகாப்பு தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். ரமலானில் மட்டும்தான் அல்லாஹு தாலா நரகத்தை மூடுறான். எப்பொழுதும் நரகத்தினுடைய கதவு திறந்தே இருக்கும். நரகத்தினுடைய கதவு எப்பொழுதும் திறந்திருக்கும். சொர்க்கத்தினுடைய கதவு எப்பொழுதும் மூடிய வைத்திருப்பான். ஹதீஸில் வருகிறது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதன் முதலாக சுவனத்திற்கு செல்கிற போது போய் கதவை தட்டுவாங்கன்னு வருது. நபி அவர்கள் கதவை தட்டியதற்கு பிறகுதான் சொர்க்கத்தினுடைய கதவுகள் திறக்கப்படுவாங்க. சொர்க்கத்தினுடைய கதவு எப்பொழுதும் மூடியதா இருக்கும். நரகத்தினுடைய கதவு எப்பொழுதும் திறந்தே இருக்கிறது. சின்ன சின்ன பாவங்கள், நாம் எல்லாம் எதையெல்லாம் சின்ன பாவம் என்று நினைத்திருக்கிறோமோ, பொய் பேசுவது, புறம் பேசுவது, இதற்கெல்லாம் நரகம் இருக்கிறது என்பதாக வருகிறது. நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம் பொய் பேசினா சாதாரண பாவம், பொய் என்பது நரகத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய பாவம், புறம் நரகத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய பாவம், ஜினா, தற்கொலை, ஷிர்கு, வட்டி, இதுவெல்லாம் நரகத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய பா பாவம். இந்த பாவம் எல்லாம் சாதாரண பாவம் அல்ல, மிகப்பெரிய பாவம் என்பதை ஹதீஸில் விலாவாரியாக நபி அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். அதனால்தான் நம்ம அதிகமாக நாம் சொர்க்கத்தை இந்த இடத்துல கேட்க ரமதான்ல ரமதான்ல சொர்க்கத்தினுடைய கதவுகள் திறந்து வைக்கப்பட்டிருக்கு, நரகத்தினுடைய கதவுகள் மூடி வைக்கப்பட்டிருக்குது. எனவே நாம் அந்த சொர்க்கத்தை அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். நரகத்தை விட்டு நாம் பாதுகாப்பு தேடணும். நாம மட்டும் பாதுகாத்து கொண்டா பத்தாது, நம்முடைய குடும்பத்தினர்களையும் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்றான், யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, கூ அன்ஃபுசக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, நீங்களும் தற்காத்து கொள்ளுங்கள், உங்களுடைய குடும்பத்தினர்களையும் நரகத்தை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்பது அல்லாஹ் சொல்றான். வகூது ஹன்னாசு வல் ஹிஜாரா, நரகத்தினுடைய எரிபொருட்கள் என்ன தெரியுமா? மனிதர்கள் தான் நரகத்தினுடைய எரிபொருட்கள் என்பதாக அல்லாஹ் சொல்றான். எனவே அப்படிப்பட்ட எரிபொருட்களாக நாம் ஆகிவிடக்கூடாது. அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. அல்லாஹு தாலா இப்படி துஆ செய்யுங்கன்னு சொல்லி நமக்கு திருக்குர்ஆன்ல பல துஆக்களை சொல்லி கொடுத்துருக்கான். நல்லடியார்கள் இப்படி துஆ செஞ்சிருக்கிறாங்க. யகூலூன ரப்பன ஸரிஃப் அன்னா அதாப ஜஹன்னம், யா அல்லாஹ் நரகத்தினுடைய அதாபை விட்டு எங்களை திருப்பி விடு. இன்ன அதாபஹா கான கராமா, அது மிகப்பெரிய அதாபாக இருக்கிறது, அது வேதனை, அந்த வேதனை நிரந்தரமானது. இன்னஹா சாஅத்து முஸ்தகர்ரம் வ முகாமா, அது அந்த நரகத்திலேயே மிக கெட்டதாக, வசிப்பதற்கு மிகவும் கெட்ட இடம் நரகம் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இந்த துஆவும் ஓதணும். அல்லாஹும்ம ரப்பன ஸ்ரிஃப் அன்னா அதாப ஜஹன்னம் இன்ன அதாபஹா கான கராமா இன்னஹா சாஅத்து முஸ்தகர்ரம் வ முகாமா. அல்லாஹ்வை பயந்து ஒரு வினாடி கூட அல்லாஹுக்கு மாறு செய்யாமல் வாழ்ந்த நல்லடியார்கள், அவர்களை குறித்து திருக்குர்ஆன் அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்வை அவங்க எப்படி திக்ர் செஞ்சாங்க, அல்லாஹ்வை அவர்கள் எப்படி நினைத்து வாழ்ந்தார்கள் என்று சொன்னால், மனிதனுக்கு மூன்று நிலை தான். ஒன்று நிற்கக்கூடிய நிலை, இரண்டாவது நிலை உட்காரக்கூடியது, மூன்றாவது நிலை படுக்கக்கூடியது. இந்த மூன்று நிலை தான். இந்த மூன்று நிலையிலேயும் அல்லாஹ்வை வணங்கியவர்கள் வலிமார்கள், இறைநேசர்கள், அல்லாஹ்வினுடைய நல்லடியார்கள். அந்த நல்லடியார்கள் ஒரு வினாடி கூடாம நிற்கக்கூடிய நிலையிலையும் அல்லாஹை பயந்து வாழ்ந்து கொண்டே இருப்பாங்க. உட்கார்ந்தாலும் அல்லாஹுடைய பயம் இருந்து கொண்டே இருக்கும், படுத்தாலும் அல்லாஹுடைய பயம் இருக்கும். இப்படி வாழ்ந்தவங்க நரகத்தை விட்டு என்ன செஞ்சாங்க? பாதுகாப்பு தேடி இருக்கிறாங்க. அல்லாஹ் திருக்குர்ஆன்ல பதிவு செய்யறான், அல்லதீன யதுகுரூன அல்லாஹ கியாமன், நின்ற நிலையில் அல்லாஹ்வை திக்ர் செய்தவர்கள், வ குஊதன் உட்கார்ந்த நிலையில் திக்ர் செய்தவர்கள், வ அலா ஜுனூபிஹிம் படுத்த நிலையில் திக்ர் செய்தவர்கள், வ யத்தஃபக்கரூன ஃபீ ஹல்கி ஸமாவாதி வல் அர்த் வானம் பூமியை குறித்தவர்கள் சிந்தித்து பார்த்து கொண்டிருப்பார்கள். ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா, அல்லாஹ் எதையும் வீணாக படைக்கவில்லை.
சுபஹானக ஃபக்கினா அதாபன்னார், யா அல்லாஹ் நீதான் பரிசுத்தமானவன், எங்களை நரகத்திலிருந்து பாதுகாத்து விடு என்று துஆ செய்திருக்கிறார்கள். யார் துஆ செஞ்சிருக்கிறான்? இருபத்தி நான்கு மணி நேரம் அல்லாஹ்வை பயந்து வாழ்ந்தவர்கள், திக்ரு செய்தவர்கள். அப்படின்னா நாமெல்லாம் அல்லாஹ்வை இருபத்தி நாலு மணி நேரம் திக்ரு செய்கிறோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நின்ற நிலையில் அல்லாஹ்வை நாம் நினைவு கூர்ந்து கொண்டிருக்கிறோமா? உட்கார்ந்த நிலையில் உட்காரும் போதெல்லாம் நாம் நினைவு கூறுகிறோமா? நாம் அல்லாஹ்விடத்திலே நரகத்தை விட்டு நாம் பாதுகாப்பு தேட வேண்டும். நபிமார்கள் பாதுகாப்பு தேடியிருக்காங்க, நல்லவர்கள் பாதுகாப்பு தேடி இருக்கிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஒரு செய்தி சொல்றாங்க. நரகத்தினுடைய அந்த பொறுப்பாளர் மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பொறுப்பாக நியமிக்கப்பட்டது. அவர்கள் எப்பொழுது நியமிக்கப்பட்டார்களோ, நரகம் படைத்தவுடன் அல்லாஹு தஆலா அவங்களை நரகத்தினுடைய பொறுப்புதாரியாக அல்லாஹ்னான். மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நரகம் படைக்கப்பட்ட நாளிலிருந்து அவர்கள் சிரித்ததே கிடையாதாம். அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இந்த செய்தியை சொல்லித்தராங்க, மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிரித்ததே கிடையாது. அல்லாஹு தாலா மலக்குமார்கள் அப்படி நரகத்தை விட்டு பயந்திருக்கிறாங்க. மலக்குமார்கள் பெரிய சக்தி உள்ளவர்கள், அவங்களே நரகத்தை விட்டு பயந்திருக்காங்க. அல்லாஹ் சொல்றான், இன்னஹு மையத்தி ரப்பஹு முஜ்ரிமன், யார் அல்லாஹ்விடத்தில் பாவியாக வருகிறாரோ, அல்லாஹ்விடத்தில் யார் பாவியாக வருகிறாரோ, ஃபஇன்ன லஹு ஜஹன்னம், அவருக்கு நரகம் இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்றான். நாம் எவ்வளவு பாவம் செய்கிறோம் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். காலையில் கண் விழித்ததிலிருந்து தூங்கும் வரைக்கும் எவ்வளவு பாவம் செய்கிறோம். அல்லாஹ் நம் அனைவரையும் நம்முடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பானாக. அல்லாஹ் சொல்லி காட்டுறான், இன்னஹு மையத்தி ரப்பஹு முஜ்ரிமன், அல்லாஹ்விடத்தில் யார் பாவியாக வர்றாரோ ஃபஇன்ன லஹு ஜஹன்னம், அவருக்கு நரகம் இருக்கிறது. லா யமூத்து ஃபீஹா வலா யஹ்யா, நரகத்துல மௌத்துலாம் கிடையாது, சுகமான வாழ்வும் கிடையாது. லா யமூத்து ஃபீஹா, கடுமையாக அதாம் செய்யப்படும். மௌத்தாகுவாரான்னு சொன்னா மௌத்தாக மாட்டார். லா யமூத்து ஃபீஹா வலா யஹ்யா, நிம்மதியாகவும் வாழ முடியாது. எனவே அல்லாஹ்விடத்தில் இந்த நரகத்தை நாம் பயப்பட வேண்டும், நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேட வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுவனம்க்கு செல்வதற்கு பல வழிகள் சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. அதுல ஒரு வழி அல்லாஹை பயந்து கண்ணீர் சிந்து சிந்துவது. இரண்டாவது, நாற்பது நாட்கள் தக்பீர் தஹ்ரீமாவோடு இமாம் ஜமாஅத்தோடு தொழுகையை தொழுகுவது. தக்பீர் தஹ்ரீமாவோடு இமாம் தக்பீர் கட்டியவுடன் உடனே தக்பீர் கட்டிடணும். தக்பீர் தஹ்ரீமாவோடு நாற்பது நாட்கள் விடாமல் தொழுதவர்கள் அவர்களுக்கு இரண்டு விதமான பராஅத்தை அல்லாஹ் கொடுக்கிறான், இரண்டு விதமான விடுதலை அல்லாஹ் கொடுக்கிறான். நரகத்தில் இருந்து அல்லாஹ் அவர்களை விடுதலை செய்கிறான், முனாஃபிக்குகளின் பட்டியலில் இருந்து அல்லாஹ் அவர்களை விடுதலை செய்கிறான். யார் விடாமல் தொழுகிறார்களோ அவர்களுக்கு நரக விடுதலை உண்டு. அல்லாஹ் அப்படிப்பட்ட தொழுகையாளியாக நம்மையும் நம்முடைய குடும்பத்தினரையும் சந்ததியரையும் ஆக்குவானாக.
முனாஃபிக்கினுடைய பட்டியிலிருந்து அல்லாஹ் விடுதலை செய்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இந்த ஹதீஸ் இருக்குதே, நான் இப்பொழுது சொல்ல போற ஹதீஸ் ரொம்பவும் பயப்பட வேண்டிய ஹதீஸ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நரகத்திற்கு அதிகம் செல்வதற்கு நரகத்திற்கு அதிகம் செல்லுவதற்கு இரண்டே இரண்டு உறுப்பு தான் காரணம். நபி அவர்கள் சொன்னாங்க, முதலாவது வாய், இரண்டாவது மர்ம உறுப்பு. மக்களில் அதிகமான பேர், இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட மக்களில் அதிகமான பேர் நரகம் செல்வதற்கு இந்த ரெண்டு தான் காரணம் என்பதாக நபி அவர்கள் சொன்னாங்க. இந்த வாயின் மூலமாக நாம் எத்தனை எத்தனை என்னென்ன பாவம் நடக்குது, பொய் பேசுகிறார்கள், புறம் பேசுகிறார்கள், அடுத்தவரை இழிவாக பேசுகிறார்கள், எல்லா பாவமும் வாயின் மூலமாக தான். அதே போல நம்முடைய மானத்தை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதிகம் நரகம் செல்வதற்கு அதிகமான காரணம் இந்த ரெண்டு தான் நாங்க. எனவே இந்த ரெண்டு உறுப்பையும் நாம் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேட வைக்கணும். யாரெல்லாம் பொய் பேசாமல் இருக்க, புறம் பேசாமல் இருக்க, அடுத்தவரை குறித்து மட்டமாக பேசாமல் இருக்க அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடணும். நம்முடைய மர்ம உறுப்பை பாதுகாக்கணும். நபி அவர்கள் சொன்னாங்க, சுவனம் செல்வதற்கு அதிகமான காரணம் அல்லாஹ் எதை வைத்து சொர்க்கத்திற்கு அனுப்புவான் என்று சொன்னால் தக்குவாவை வைத்து தான் அல்லாஹ் அனுப்புவான். அக்ஸரமா யுதுஹிலுன் நாசு அல் ஜன்னத தக்வல்லாஹ் வ ஹுஸ்னுல் ஹுல்க். சொர்க்கத்தில் நுழைவதற்கு அதிகமான மக்கள் அவங்கள்ட்ட தக்குவா இருக்கணும். அதே போல ஹுஸ்னுல் ஹுல்க், நற்குணம் இருக்க வேண்டும். நற்குணம் இருந்தால் அவர்கள் சொர்க்கத்திற்கு செல்லலாம். எனவே நாம் நம்ம நற்குணத்தை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். இறை எச்சத்தை நாம் அதிகமாக்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா நோன்பை குறித்து பேசுகிற போது நோன்பு என்ன செய்யும்? நோன்பு தக்வாவை கொடுக்கும் என்று அல்லாஹ் சொல்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் சியாமு கமா குதிப அலல்லதீன மின் கபலிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். நோன்பு வச்சா என்ன கிடைக்கும்? தக்வா கிடைக்குங்கிறான். தக்வா கிடைத்தால் சொர்க்கத்திற்கு சென்று விடலாம். ஆனால் இன்றைக்கு பெரும்பாலான நபர்கள் நோன்பு வைக்க முடியாமல் இருக்கிறார்கள். ஏதாவது ஒரு சாக்கு போக்கை சொல்லி நோன்பை விட்டு விடுறாங்க. அல்லாட்ட நோன்பு வைப்பதற்கு துவா கேளுங்க, அல்லாஹ் ஆஃபியத்தை தருவான், நிச்சயம் ஆஃபியத்தை தருவான். நீங்க விடாப்பிடியா அல்லாட்ட கேளுங்க, ஆஃபியத்தை கேளுங்க, நிச்சயமா அல்லாஹ் ஆஃபியத்தை கொடுப்பான். சாக்கு போக்குகளை சொல்லி நோன்பை விட்டு விடாதீர்கள். நோன்பு வச்சாதான் தக்வா கிடைக்கும், நோன்பு வச்சாதான் இறை எச்சம் கிடைக்கும், இறையச்சம் கிடைக்கும். இறையச்சம் இருந்தால்தான் சுவனம் செல்ல முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரகம் செல்லக்கூடிய நபர்களை குறித்து பட்டியல் போட்டாங்க. ஜினா செய்யக்கூடியவர்கள், ஆபாசமாக நடக்கக்கூடிய பெண்கள், தொழுகையை விட்டவர்கள், தற்கொலை செய்தவர்கள், இணை வைத்தவர்கள் என்று நீண்ட ஒரு பட்டியலை தரான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே இப்படிப்பட்ட எல்லா விதமான பாவங்களை விட்டு அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா நம்மையும் நம்முடைய குடும்பத்தினர்களையும் பெற்றோர்களையும் சந்ததிகளையும் அனைத்து முஸ்லிம்களையும் ஏழு நரகத்தை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பானாக. சுவனத்தின் எல்லா வாசல் வழியாகவும் அல்லாஹ் நம்மை நுழைய செய்வதற்கு அல்லாஹ் தாலா நம்மை தகுதியுள்ளவர்களாக ஆக்கி அருள் புரிவானாக.
ஆமீன். வ ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்.